Hi friends, welcome back to Swamy's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி Aval halwa. அவலும் வெல்லமும் தேங்காயும் இருந்தால் போதும், நம்ம இதை சுலபமாக செய்திடலாம். 20 நிமிஷம் ஆயிருந்து எனக்கு இதை செய்யறதுக்கு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். நம்ம எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். ஒரு பெரிய தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு அவல், 3/4 கப்பு வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை எடுக்கலாம். இப்போது அவலை நம்ம மிக்சரில் மாற்றி நல்லா பவுடராக பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், இப்படி நைஸாக இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவோம். அடுத்து நம்ம தேங்காயை பால் எடுத்துடலாம். பாருங்கள், நான் ஒரு கப்பு தண்ணி விட்டு முதல் பாலை எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்படி அரைச்சி முதல் பாலை எடுத்து தனியாக வச்சுருங்க. இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. அடுத்து இன்னும் ஒரு கப்பு தண்ணி விட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து அதையும் நல்லா பிழிஞ்சு தனியாக வைங்க. மொதல் பால் லாஸ்ட்டில் விட்டு கலந்துக்கிடலாம். பாருங்க, நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. அப்படின்னா நல்லா பால் வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டாவது மூணாவது பால் எடுத்ததை இந்த அவல் பொடியில் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிடுங்க. நல்லா கலந்து விடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் இருக்கட்டு. இப்போ நம்ம மூணாவது பாலையும் விட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு சைடில் இருக்கட்டு, கொஞ்சம் ஊறி வரட்டு. நம்ம அதுக்கடையில் இந்த வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி எடுத்துருவோம். முதல்ல ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுங்க. நம்ம அடுப்பில் வைக்கணும்னு தேவையில்லை. அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்தாலும் ஒன்றும் இல்லை. கரைச்சி நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துருவோம். நான் ஒரு கப்பு தண்ணி விட்டு கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம கரைச்சி வச்ச அவல் தேங்காய் பால் கலவையை அதில் விட்டுருவோம். விட்டு நல்லா கலந்து எடுங்க. அடுப்பில் வைக்கிறதுக்கு முந்தையே நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படின்னா தான் கட்டி தட்டாமல் வரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நம்ம அடுப்பில் வைக்கலாம். பாருங்கள், இப்போ அடுப்பில் வச்சாச்சு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஹை ஸ்பீடில் வைங்க. கைவிடாமல் கலந்து விட்டு இருந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி கெட்டியாக வந்துடும். பாருங்கள், நல்லா கலந்து வந்தாச்சு. 10 நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள், எவ்வளோ நுரைச்சிக்கிட்டு வருவோம் பாருங்கள். இப்படி தான் வரும். 10 நிமிஷத்தில் இப்படி வந்துட்டு ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா கைவிடாமல் கிளறணும். பாருங்கள் எப்படி வந்துருக்குன்னு பாருங்கள். 15 நிமிஷம்தான்.
இப்போ நம்ம கொஞ்சமாக பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடி போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு அந்த நெய்யோடு போட்டுருங்க. நான் இவ்வளோ நெய் தான் எடுத்திருக்கேன். வேறு எல்லாம் அந்த தேங்காய் பால்லேருந்து வர எண்ணெயிலேயே நம்ம அந்த அல்வா வந்துடும். பாருங்கள், இந்த தேங்காய் பால்லேருந்து நெய் நாங்கள் பிரிஞ்சு வரோம். அப்போ தான் இறக்கி எடுக்கணும். அது வரை கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வர ஆரம்பிச்சாச்சு. இந்த அல்வாவும் நம்ம சுருண்டு வரோம். நம்ம அகப்பை கூடயே சுற்றுற போல் வரும். பாருங்கள், இப்படி சுற்றி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இறக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் என்ன பாருங்கள், நல்லா வரும். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சமாக எள்ளு போட்டுடுங்க. இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுருங்க. நல்லா கிளறி நம்ம ஒரு எண்ணெய் தடவுன பாத்திரத்தில் போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ பிரிஞ்சு வந்துருன்னு பாருங்கள். நல்ல எண்ணெய் சத்துள்ள தேங்காய் எண்ணெய் நல்ல எண்ணெய் சத்து வரும். பாருங்கள், நம்ம இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இந்த கொஞ்சமாக எள், முந்திரி, பாதாம், பிஸ்தா எதுவானாலும் போட்டுக்கிடுங்க. போட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த அல்வாவை விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு கப்பு அவலுக்கு பாதி தேங்காய் போதும். பாருங்கள், இப்போ நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க. சமப்படுத்தி விட்டுட்டு ஒரு அரை மணிக்கூர் கழித்து பார்த்துருவோம். நல்லா ஆறின பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம ஒரு தட்டில் மாற்றிடுவோம். உடனே விழுந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம இதை பீஸ் போட்டுடலாம். பாருங்கள் எப்படி பீஸ் போடக்கு வருவோன்னு பாருங்கள். நல்லா பக்குவமாக வந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வாசனையோட நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வெள்ளை சர்க்கரை எதுவும் சேர்க்கல, நெய் சேர்க்கல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அல்வா பீஸு. இது சாப்பிடுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வாசனையாட்டும் இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.